லாஸ்ட் இயர் நம்ம மீட் பண்ணி அந்த எங்களோட ஆனுவல் ரிப்போர்ட் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஏது பண்ணியிருக்கோங்கிறத சொன்னோம். சேம் திங் இந்த வருஷமும் நாங்கள் லாஸ்ட் ஒன் இயராக எங்களோட ஆக்டிவிட்டீஸ் என்ன என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ சொல்கிறபடியே நம்ம லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் near about 2,72,000 passport வந்து அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணியிருந்தோம். அதில் 2,65,000 பாஸ்போர்ட் வந்து இஷ்யூ பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் அதை விட நாங்கள் ஒரு 14,000 பாஸ்போர்ட் அதிகமாக இஷ்யூ பண்ணியிருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2,89,000 அப்ளிகேஷன் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து 2,79,000 பாஸ்போர்ட் வந்து ரிலேட்டட் சர்வீசஸ் வந்து நாங்கள் இஷ்யூ பண்ணியிருக்கோம் லாஸ்ட் ஒன் இயரில். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பாஸ்போர்ட் இஷ்யூவன்ஸ் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நம்ம ப்ரீ கொரோனா பீரியட் பார்த்தோம்னா 2,49,000 சம்திங் வந்து அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணோம். இப்போ வந்து அதை விட அந்த கொரோனா பீரியடில் குறைஞ்சது 1.6 லேக்ஸ். அப்படியே இம்ப்ரூவ் ஆகி இன்றைக்கி வந்து நம்ம இந்த இன்க்ரீசிங் ட்ரெண்டில் இருக்கோம். நீங்கள் இந்த கிராஃபை பார்க்கலாம். இந்த கிராஃபில் வந்து நம்ம பாஸ்போர்ட்டு வந்து 2019இல் எவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்கோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட இது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. அதோட டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அந்தளவுக்கு நாங்கள் வந்து டெய்லி பேஸில் நாங்கள் வந்து இப்போ அப்ளிகண்ட்டோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒன் இதில் வந்து எங்களுக்கு வந்து சில பாஸ்போர்ட் சேவா கேந்திரா வந்து போஸ்ட் ஆஃபீஸ் சேவா கேந்திராவில் டிமாண்ட் ஏரியா வைஸ் வந்து பார்ப்போம் நாங்கள், எங்கே டிமாண்ட் அதிகமாக இருக்குது, ஸோ எங்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட எய்மு, கவர்மெண்ட் ஆஃப் India வோட எய்மு வந்து எல்லாருக்குமே ஈஸியாக பாஸ்போர்ட் வந்து அக்சசபிலிட்டி இருக்கணும். அதுக்காக தான் வந்து பாஸ்போர்ட் சேவா கேந்திரா மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸ் பாஸ்போர்ட் சேவா கேந்திராவும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக எட்டு டிஸ்ட்ரிக்டில் எல்லா எம்பி கான்ஸ்டியூன்சியுமே ஒர்க் ஆகிட்டுருக்கு, ரன் ஆகிட்டுருக்கு. அதில் வந்து நாங்கள் அனலைஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்ததுன்னா, ராம்நாடு, தேவகோட்டை, நாகர்கோவில் ஏரியாவில் டிமாண்ட் அதிகமாக இருந்தது. அதனால் வந்து அங்கே எக்ஸ்ட்ரா கவுண்டரும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அங்கே அப்பாயின்மெண்ட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து மக்களோட தேவைக்கு தகுந்த மாதிரியே எல்லா இடத்துலையுமே நாங்கள் அப்பாயின்மெண்ட்டு சேஞ்ச் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். எல்லா இடத்துலையுமே எங்களோட எய்ம் வந்து யாருமே பாஸ்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணக்கூடாது. ஸோ வந்து அவைலபிலிட்டி வந்து அப்பாயின்மெண்ட் அவைலபிலிட்டி வந்து நெக்ஸ்ட் டே எல்லா இடத்துலையுமே எங்களுக்கு கிடைக்கும் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் அப்பாயின்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம், இன்க்ரீஸ் பண்ணுறதோ குறைக்கிறதோ என்ன பண்ணுறதுன்ட்டு. அதுபடி வந்து இந்த மூணு பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போஸ்ட் ஆஃபீஸ் பாஸ்போர்ட் கேந்திராவில் அப்பாயின்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணி எல்லாருக்கும் ஈஸியாக அவைலபிலிட்டியாக இருக்குது, கிடைக்கிறபடி பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து நாங்கள் லாஸ்ட் இயரே நான் சொன்னேன், இங்கே வந்து நாங்கள் ஒரு பாஸ்போர்ட் கிரிவன்சஸ் செல் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. அதுபடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லாஸ்ட் இயரில் வந்து ஹேண்டில் பண்ண டோட்டல் கிரிவன்சஸ் வந்து 32,090 grievances ஹேண்டில் பண்ணி அதை வந்து near about 31,865 grievances வந்து ரிசால்வ் அவங்களுக்கு வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கோம். அவங்களோட எந்த ஒரு கொரிஸ் கேட்டாலும் வேரியஸ் மோட் ஆஃப் இதில் வந்து எங்களுக்கு கொரிஸ் வரும். அதில் வந்து எந்த ஒரு கொரிஸ் கேட்டாலும் அவங்களோட இதை வந்து நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி வித்தின் 2 to 3 டேஸில் அட்ரஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அவங்களுக்கு என்ன தேவை, ஒரு ஸ்டேட்டஸ் கேட்டாலும் சரி, இல்லை என்ன டாக்குமெண்ட்டு தேவை, ஏதாச்சும் என்ன இதாக இருந்தாலும் சரி, அவங்களோட பாஸ்போர்ட் ரிலேட்டட் கொரியா என்னவாக இருந்தாலும் அதுக்கு வந்து நாங்கள் எங்கள் அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலைஸ் செல் இருக்குது. அதை வந்து டிபிஓ ஹெட் பண்ணுறாரு. அதை வந்து அவர் பார்த்து அதை வந்து இமீடியட் then and தேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் லாங் பெண்டிங் கேசஸ், அதாவது ரிசால்வ் பண்ண முடியாத கேசஸ் இருக்கும் சில கேசஸ்லாம். அது வந்து ஏன்னா சில ப்ராப்ளங்கள் இருக்கும். அதுக்காக வந்து பாஸ்போர்ட் அதாலத்துன்னு சொல்லி 2 பாஸ்போர்ட் அதாலத்து வந்து நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணி பிப்ரவரியில் ஒன்று, நவம்பரில் ஒன்று கண்டக்ட் பண்ணி அதுக்கு அவங்களோட என்னென்ன கிரீவன்சஸ், என்னென்ன சொல்யூஷன் கொடுக்க முடியும், அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி 2 இது பண்ணியிருந்தோம் லாஸ்ட் இயரில். அது இல்லாமல் ஒரு ஜென்ரலாகவே ஒரு பாஸ்போர்ட்னா சரி ஒரு ட்ராவல் ஏஜென்ட் தான் போய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்குது. அதை உடைக்கணும். பப்ளிக் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், யங் ஜென்ரேஷன் at least அவங்களால, ஏன்னா இன்றைக்கி எல்லாமே ஈஸியாக மொபைல் ஹேண்டில் பண்ணுறாங்க. அதில் உள்ள எல்லா சாஃப்ட்வேர் எல்லாமே தெரியுது அவங்களுக்கு. அவங்களாச்சும் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு லாஸ்ட்டு ஒரு 1 இயராக நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து ஒரு நியர் அபவுட் 10 காலேஜஸில் நாங்கள் வந்து போய் அவேர்னஸ் கண்டக்ட் பண்ணி அவங்கள வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, எந்த நம்ம டாக்குமெண்ட் தேவை, அது இல்லாமல் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டிஜிலாக்கர் அதை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த இஷ்யூஸ் இல்லை, நீங்கள் போனஃபைட் சர்டிஃபிகேட் தேவையில்லை, சர்டிஃபிகேட்டை கொண்டு வர தேவையில்லை, அந்த மாதிரி இஷ்யூஸுங்கனால அந்த டிஜிலாக்கரை யூஸ் பண்ண சொல்கிறதுக்கும் பண்ணோம். இன்ஃபேக்ட் லாஸ்ட் இயருக்கு இந்த வருஷம் அந்த டிஜிலாக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு கன்சிடரபிளி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது இல்லாமல் வந்து சில கேசஸில் வந்து சிங்கிள் பேரண்ட் கேஸோ இல்லை ஒரு குழந்தைங்களுக்கு பாஸ்போர்ட் வாங்குறதுக்கோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட்டு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அதுக்காக இன்னும் சிம்பிளிஃபை பண்ணுங்கிறதுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து இன்னும் அந்த வாங்குகிற பாஸ்போர்ட் வாங்குகிற ப்ராசஸை வந்து சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு இன்னும் பப்ளிக் வந்து ஈஸியாக புரியறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்காக இப்போ இந்த அனெக்ஸர் சி, அனெக்ஸர் டியை வந்து இப்போ மாடிஃபை பண்ணியிருக்காங்க, சிம்பிளிஃபை பண்ணி. அதில் வந்து எல்லாமே தென் கிளியராக அது மென்ஷன் ஆகிருக்கு. ஸோ வந்து நான் உங்கள் மூலமாக நான் என்ன பப்ளிக்கு சொல்லிக்க விரும்புகிறது என்னென்னா, அதை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து அனெக்ஸர் சி அந்த அனெக்ஸர் டியை பார்த்து அதில் என்ன கேட்ட டாக்குமெண்ட்டை கொடுத்தீங்கன்னா நீங்கள் இங்கே இன்ஃபேக்ட் நீங்கள் இந்த ஆஃபீஸ்க்கு வரணும்னு அவசியமே இல்லை. முன்னெல்லாம் சில குறைகள்னால இந்த ஆஃபீஸ்க்கு வர வேண்டிய தேவை இருந்தது, ஒரு டயத்துக்கு 2 டைம் வர்ற மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் வந்து அந்த கேட்ட டாக்குமெண்ட் அந்த இதில் உள்ள எல்லாம் சொன்னபடி எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணால் நீங்கள் பிஎஸ்கேலே முடிச்சுட்டு நார்மல் பாஸ்போர்ட் உள்ளவங்களுக்கு, சிங்கிள் பேரண்ட் உள்ளவங்களுக்கு நார்மல் பாஸ்போர்ட் எப்படி வாங்குறாங்களோ அது மாதிரி நீங்கள் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி கவர்மெண்ட் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க.
ஸோ அது வந்து இப்போ வந்து நீங்கள் பாஸ்போர்ட் சேவா போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா அந்த சேவா போர்ட்டலில் வந்து எல்லாமே இருக்குது. அந்த ஃபர்தர் ஏதாச்சும் கோரினா எங்கள் ஆஃபீஸுக்கு டைரெக்டாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அப்ளை பண்ணலாம் ஈஸிலி. ஏன்னா நம்ம ஆஃபீஸை வந்து அக்சஸ் பண்ணலாம், ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. அதே மாதிரி வந்து திரும்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ பாஸ்போர்ட் வந்து நார்மல் பாஸ்போர்ட் வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வித்தின் வீக்லேயே நாங்கள் பாஸ்போர்ட் கொடுத்துட்றோம். அதனால் வந்து இப்போ தேவைன்னா மட்டும்தான் தட்கலில் அப்ளை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தட்கலில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எலிஜிபிளா, உங்கள்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்கா? ஏன்னா நார்மல் பாஸ்போர்ட்டில் நீங்கள் வந்து ரெண்டு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணால் தட்கலில் வந்து மூணு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது உங்களோட டாக்குமெண்ட் அவைலபிலிட்டி இருக்கா என்னன்னு தெரியல. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட ஃபேமிலி பேர், அது இல்லாமல் உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, அதில் உள்ள பேர் எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டாக்குமெண்ட்டில் என்ன இருக்கோ அதே மாதிரி அப்ளை பண்ணணும். அப்படி பண்ணால் ஈஸியாக உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் வந்து சேரும். அதில் மூணு டாக்குமெண்ட் தேவைன்னா மட்டும்தான் தட்கால் யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத டயத்தில் தட்கால் யூஸ் பண்ண தேவையில்லை. வெளியில் ஏஜென்ட்ஸ் சஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா ஈஸியாக உங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கிது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பண்ணும்போது உங்களுக்கு தட்கால் போகும்போது அதிகமாக தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்கள் இன்எலிஜிபிளாக இருப்பீங்க. அந்த சுச்சுவேஷனில் உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தான் இருக்கும். ஆனால் நார்மல் ப்ராசஸில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ தேவையான சுச்சுவேஷனில் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா தேவையானவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரியே வந்து நம்ம பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கும் போலீஸு கோஆர்டினேஷன் நல்லாவே இருக்குது. முன்னாடி வந்து நான் லாஸ்ட் இயரில் வந்து சொல்லும்போது ஒரு 14 டேஸ் ஆணுச்சு அதுக்கு முன்னாடி ஆனது. இப்போ அதுவும் குறைஞ்சி வந்து இன்னும் 11 டேஸ்லேயே வந்து ஆவரேஜாக ஒரு பாஸ்போர்ட்டுக்கு வந்து கொரி போணுச்சுன்னா ஆவரேஜாக ஒரு 11 டேஸுக்குள்ளே எங்களுக்கு வந்து ஆவரேஜாக 11 டேஸ்க்குள்ளே எங்களுக்கு இப்போ பிவி ரிப்போர்ட் வந்தது, போலீஸ் வெரிஃபிகேஷன் ரிப்போர்ட் வந்தது. நாங்கள் இமீடியட்டாக வித்தின் 1 ஆர் 2 டேஸில் பாஸ்போர்ட்டை டிஸ்போஸ் பண்ணிடுறோம். ஸோ அவங்கள டிஸ்பேட்ச் பண்ணதுனால டிஸ்பேட்ச் பண்ணால் வித்தின் நெக்ஸ்ட் டேயே வந்து அவங்களுக்கு கையில் த்ரூ போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டு கிடச்சிருது. இதுதான் நான் டோட்டலாக நாங்கள் லாஸ்ட் ஒன் இயரில் செஞ்ச ஆக்டிவிட்டீஸு. ஃபர்தர் ஏதாச்சும் கொஸ்டின் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்டுக்கலாம்.
இந்த போலி பாஸ்போர்ட் இஷ்யூ.
இப்போ ஏன்னா இப்போ பாஸ்போர்ட்டு வந்து நாங்கள் எல்லாமே நாங்கள் வெரிஃபை பண்ணிடுறோம். இந்த ஸ்டேஜில் வந்து அது கன்சிடரபிள். ஏன்னா போலி பாஸ்போர்ட் வந்து இப்போக்கி வந்து பெருசாக இல்லைங்க, அந்த எந்த இஷ்யூஸும் இல்லை. மேக்ஸிமம் அவங்களும் அலர்ட்டாக இருக்காங்க, போலீஸ் சைட்லேயும் அவங்க அங்கங்கே இருக்காங்க. இன்ஃபேக்ட் who over அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, அந்த டேட்டை சேஞ்ச் பண்ணியோ ஏதோ பண்ணுறாங்கன்னா அதையும் அவங்கள வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ரீசன்ட் பாஸ்ட்டாக.